மாயே மாயே விஷ்ணுமயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். Maayan Mayam உங்கள் நலன் பொருட்டே இறையர்களாலும் குருவர்களாலும் கிட்டத்தட்ட ஒரு நான்கு ஐந்து வருட காலமாக மாயன் மயன்ல தொடர்ந்து ஆன்மீகம் சார்ந்த ஜோதிடம் சார்ந்த Chozhi prasannam சொல்லி வருகின்றேன். Maayan Mayam இதை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்கிற நம்பிக்கை எனக்கு உண்டு. என் தாய் பிரத்யங்கரா விஷ்ணு மாயனுடைய பரிபூர்ணமான ஆசை மீன ராசிக்கு நிறைய வேண்டும். எந்த பிரச்சனை வந்தாலும் அதை எதிர்கொள்கின்ற மூன்று பலம் உங்களுக்கு கிடைக்கணும். தேக பலம், மனோபலம், தெய்வ பலம். அந்த வகையில் பார்க்கும்பொழுது meenam, மீனத்தை பொறுத்த வரைக்கும் பூரட்டாதி நாலாம் பாதம், உத்திரட்டாதி ரேவதி. இது எவ்வாறு இருக்கும்? ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில தன் நிலையிலிருந்து மாறுதுன்னா, மாறுகிற மன ரீதியாக உடல் ரீதியாக மாற்றினா அதை வக்ரம்னு சொல்லுவாங்க. கிராமத்தில் இன்றைக்கும் சொல்லுவாங்க, வக்ர புத்தி என்று சொல்வார்கள், வக்ர உடல் என்று சொல்வார்கள். அந்த வகையில் பார்க்கும் பொழுது இந்த வக்ரம் மனிதனுக்கு மட்டுமல்ல, நவ கிரகங்களுக்கும் உண்டு. சூரியன் சந்திரன் வக்ரகதி அடைவதில்லை. நவ கிரகத்தை ராகு கேது வக்ரமாகத்தான் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். வக்ர பயிற்சியில் தான் இருக்காங்க. மற்ற கிரகங்கள் வக்ர பயிற்சி ஆனாலும் கூட இந்த சனி பகவானுடைய வக்ர பயிற்சிக்கு ஒரு சிறப்பு உண்டு. காரணம் என்ன பண்ண, நீண்ட காலம் ரெண்டரை ஆண்டு காலம் சனி பகவானுடைய பயிற்சி. அந்த வகையை பார்த்த பார்த்தீங்கன்னா மீனராசியை பொறுத்த வரைக்கும் இப்போ சனி பகவானுடைய நிலை என்னன்னு பார்த்தீங்கன்னா ஏழரை சனியினுடைய தொடக்கம், விரய சனியாகத்தான் அவர் பலன் தந்து கொண்டிருக்கின்றார். ஏழரை சனியை பொறுத்த வரைக்கும் ஆரம்ப ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். அதே பொறுத்த வரைக்கும் பன்னெண்டாம் இடம் அயன சயன போகஸ்தானம்னு சொல்லுவாங்க. அப்படி பார்த்தோம்னா மீனராசியை பொறுத்த வரைக்குமே என்னை பொறுத்த வரைக்கும் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும், எச்சரிக்கையாக இருக்கணும். ஏன்னா சுவரை வயிற்று சித்திரம் அறைய வேண்டும். உடல் தான், அந்த உடம்பு தாங்க முக்கியம். தேக பலம் இல்லை என்றால் இந்த உலகத்தில் எந்த பலம் இருந்தும் பலன் இல்லை. அனுபவிக்கணும், அதை அனுபவிப்பதற்கு இந்த தேகம் வேண்டும். அதனால தான் தேகத்தை தெய்வீகம் என்று சொன்னார்கள். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா பன்னெண்டாம் இடமான அயன சயன போகஸ்தானத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அவ்வாறு இருந்து விடுவீர்களானால் இந்த நூற்றி நாற்பது நாட்கள் இருக்கக்கூடிய இந்த சனி பகவானுடைய பூரட்டாதி நாலாம் பாதத்தில் சஞ்சரிக்கும் சனி வக்ரமாகி சதய நட்சத்திரம் வரை சஞ்சாரம் செய்திருக்கின்றது ஒரு காலகட்டம். நவ கிரகங்கள்ல பார்த்தீங்கன்னா சனி பகவானுடைய வக்ர கதியை எவ்வாறு சொல்வார்கள்? சூரியன் பிதுர்காரகன், ஆத்மகாரகன் என்று சொல்லக்கூடிய சூரியன் தான் நிற்கும் இடத்தில் இருந்து அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது இடங்கள்ல கோச்சாரத்தினால சனி இருக்கும்போது அந்த காலகட்டத்தை சனி வக்ர பயிற்சி, சனி வக்ரம் என்று சொல்வார்கள். மனித வாழ்வில நம்ம ஒவ்வொரு கட்டத்தையும் கடந்து வந்து தான் ஆகும். நமக்கு நம்பிக்கை இருக்கோ இல்லையோ, இந்த வாழ்வில் நான் பிறந்து விட்டோம், வாழ்ந்து இருந்து தானே தீர வேண்டும்.
அந்த வாழ்கின்ற வாழ்க்கை பிரச்சனை இல்லாமல் நலமாக வாழணும். அந்த எதிர்பார்ப்பு தானே. அந்த வகையில் இந்த சனி பயிற்சி என்று சொல்லுவோம் அல்லவா, அதனுடைய பாதி தூரத்தை கடந்துட்டீங்க. இப்போ சனி வக்ர பயிற்சி. வக்ர பயிற்சியை பொறுத்த வரைக்கும் என்னுடைய அனுபவத்தில் நீண்ட தூர பயணத்தில் களைப்படைந்த உடலுக்கு மனதுக்கு ஒரு ஓய்வு தருகின்ற இடம்தான். தனித்து நிற்கும் பொழுது ஒரு பேச்சுக்கு ஒரு துணை இருப்பது போலதான், தவித்த வாய்க்கு ஒரு சொம்பு தண்ணி போலதான், பசித்த வயிறுக்கு ஒரு கவலம் சாதம் போலதான் நான் உணர்வேன். அந்த சனி வக்ர பயிற்சி மீனராசிக்கு எவ்வாறு இருக்கும் என்பதை இப்போ நம்ம சோழி பிரசனத்தில் பார்க்கலாம். மீனராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, எத்தனையோ மாற்றங்கள் வாழ்வில் ஏற்பட வேண்டும் என்று எண்ணி ஏமாற்றத்தை சந்தித்து வந்தவங்க வாழ்க்கையில் ஒரு நல்ல மாற்றம் ஏற்படுமானா கண்டிப்பாக ஏற்படும். மாற்றம் ஒன்றே மனித தத்துவம் என்று சொல்வார்கள். அந்த வகையில் பார்க்கும் பொழுது சனி பகவானுடைய இந்த வக்ர பயிற்சிக்கு ஒரு நல்ல வாய்ப்புங்க, ஒரு நல்ல சந்தர்ப்பம் அமையும். தடைபட்டு போன அது குடும்ப வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, தடைபட்டு போன தொழிலாக இருந்தாலும் சரி, தடைபட்டு போன எந்த விஷயமா இருந்தாலும் தடை நீங்கி நிம்மதி தரும். கொஞ்சம் கவனமாக இருந்தால் போதும். மனம் சஞ்சலப்படக்கூடிய, மனம் தடுமாற்றம் அடையக்கூடிய ஒரு காலகட்டம் தான் நூற்றி நாற்பது நாட்கள்கள். மனம் தடுமாறும் பொழுது மனதை சரியான நிலையில வச்சுக்கணும். அந்த சரியான நிலையை வைத்துக் கொள்வதற்கு ஒரு நல்ல சந்தர்ப்பம். வெறும் சனி வக்ர பயிற்சியை மட்டுமே நம்ம ஜோதிடம் சொல்லிவிட முடியாது. Chozhi prasanna மற்ற கிரகங்களையும் நம்ம பார்க்கணும் இல்லையா? அந்த வகையில பார்க்கும்போது அற்புதமான ஒரு கிரகம் தான் செவ்வாய். இந்த காலகட்டத்தில் உங்களை காத்து நிற்கும் ஒரு கவசம் யாருன்னா மீனராசிக்கு செவ்வாய் மட்டுமே என்று கூறுவேன். சனி பகவான் துணை இருந்தாலும் கூட இந்த காலகட்டத்தில் குருவினுடைய முழுமையான ஒரு பார்வை உங்களுக்கு கிடைக்காவிட்டாலும் கூட சனி பகவானும் செவ்வாயும் உங்களை நகர்த்தி செல்கின்றார்கள். இந்த சனி வக்ரத்துல கவலையே பட வேண்டாம். ஒரு நல்ல சந்தர்ப்பம், ஒரு அருமையான ஒரு வாய்ப்பு. சந்தர்ப்பத்தையும் வாய்ப்பையும் பயன்படுத்துகின்ற சூழ்நிலை எல்லாருக்கும் அமையுமா? சிலருக்கு தான் அமையும். பார்த்துக்க முடியாது அரசியல்ல, ஆன்மீகத்துல, பொது வாழ்க்கையில. அந்த வகை மீனராசிக்கு தொட்ட காரியம் தொடங்கும். குடும்பத்துல ஒரு நிம்மதி வரும். எடுத்த காரியத்துல வெற்றி கிடைக்கும். தொழிலில் இருந்து வந்த தடைகளும் பிரச்சனைகள் நீங்கும். இதுவரை பட்ட அவமானங்களுக்கும் ஒரு விடிவு காலம் கிடைக்கும். ஆக எத்தனையோ துன்பங்கள் துரத்தினாலும் கூட அதை எதிர்த்து போராடுகின்ற மனோதிடம் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். குறிப்பா சொல்ல போனோம்னா விரயங்கள் ஏற்பட வாய்ப்புண்டு, கொஞ்சம் கவனமா இருங்க. குடும்பத்துல அமைதி நிலவும். இது ஒன்று போதும். ஆயிரம் பிரச்சனை வந்தாலும் அந்த இல்லறம் உங்களுக்கு நல்லறமாகவே இனி அமைய தொடங்கும். இதை நல்ல முறையில பயன்படுத்திங்க. விட்டு கொடுத்து போங்க. மீனராசியில் இருக்கக்கூடிய ஆண்கள் பெண்கள் இருவருமே சின்ன சின்ன கோபதாபங்கள் வரத்தான் செய்யும். அதை அனுசரித்து போங்கள். ஏன்னா அது மிகப்பெரிய ஒரு இழப்பை தந்துவிடும்.
அதாவது எந்த இழப்பை நாம் ஈடு பண்ணாலும் இந்த கணவன் மனைவியுடைய உறவு அந்யோன்யம் அது ரொம்ப முக்கியம். அந்த அந்யோன்யம் பாதிக்கப்படாமல் கணவன் மனைவிக்குள்ள ஒரு அந்யோன்யம் ஏற்படும். புரிந்து கொண்ட மட்டுமே நம்ம வெற்றியை நோக்கி நகர முடியும். பிரிந்த குடும்பங்கள் ஒன்று சேர்கின்ற ஒரு அருமையான சந்தர்ப்பம் இந்த சனி வக்ர பயிற்சி. எதிர்த்தவர்கள் அடங்கி போவார்கள். எதிர்த்தவர்கள்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தொழிலில் வாழ்க்கையில் உங்களுடைய துன்பத்தையும் துயரத்தையும் கண்டு சந்தோஷப்படக்கூடியவங்களும் சிலர் இருக்காங்க. அது உங்களுக்கு தெரியல. ஆடு எப்பவுமே வெற்றவனை தான் நம்பும். அந்த வகையில் பார்க்கும்பொழுது கவலைப்படாதீங்க. உங்களுடைய நல்ல மனசு, நல்ல எண்ணம் உங்களை எதிர்த்து போராடுகின்ற மன துணிவு உங்களை காத்து நிற்கும். அதே நேரம் ஏழரை சனியுடைய முதல் பகுதியில் மீனராசிக்காரர்கள் எவருடையும் வாக்குவாதம், யாரோடையும் சரி, குறிப்பாக கணவன் மனைவியாக இருக்கலாம், இல்லை பெற்றோராக இருக்கலாம், சகோதர சகோதரிகளாக இருக்கலாம், இல்லைன்னா வேலை செய்கின்ற இடம் வீண் வாக்குவாதங்கள். ஒரு உதாரணம் சொல்கிறேங்க, அருமையான ஒரு உதாரணத்தை நான் மீனராசிக்கு சொல்கிறேன். ஒரு முறை நான் பைக்கில் போயிட்டு இருக்கும்போது திடீர்னு ஒருத்தர் குறுக்க வந்துட்டார். அவர் என்னை பார்த்து கேட்டார், அறிவு இருக்கா என்று கேட்டார். நான் இல்லைன்னு சொல்லிட்டு நான் கடந்து சிக்னலில் வந்துருச்சு, கடந்து போயிட்டேன். நான் போயிட்டு பாரு, அதே ஆள் என்னை பின்னாடி துரத்தி வந்து பின்னால் வந்து கேட்டு வண்டி நிறுத்தி, ஐயா நான் என்னன்னு கேட்டேன். நான் உங்களை பார்த்து அறிவு இருக்கான்னு கேட்டேன். உங்கள் வயதை கூட நான் மதிக்கலை, நீங்கள் இல்லைன்னு சொன்னீங்களே ஏன் என்று கேட்ட பொழுது நான் சொன்னேன், அது உன் மனதை உறுத்தியதா என்று கேட்டேன். ஆமான்னு சொல்லும்பொழுது, ஏன் அறிவை நடுரோட்டில் சொல்ல முடியுமா? நான் ஒரு முக்கியமான விஷயத்துக்கு போகிறேன், அந்த இடத்துல விவாதங்கள் என் மனதை பாதிக்கிறது குறிப்போது அவர் கையெடுத்து வணங்கினார். இன்றைக்கி நல்லா நட்பாக இருக்கார். இதை உங்களுக்கு ஏன் சொல்றேன்னா, வீண் விவாதங்கள் வம்பு வழக்குகள் வந்து சேருகின்ற ஒரு காலகட்டம். அதையெல்லாம் உதறி தள்ளிவிடுங்கள். எந்த அவமானம் வந்தாலும் அதை உதறி தள்ளிவிடுங்கள். சொல்வார்கள், ரப்பர் மரத்துக்கு ரணங்கள் புதியதல்ல என்பார்கள். அனுபவம் தான். அந்த அனுபவத்தை பாடமாக எடுத்துக்கொள்ளுங்கள். உங்க மனதை காயப்படுத்த கணவன் மனைவியோ, மனைவி கணவனோ, பிள்ளைகளோ, பெற்றோர்களோ யார் இருந்தாலும் அதையெல்லாம் மறைந்து விடுங்கள். வெற்றி ஒன்றுதான், இழந்ததை திரும்ப பெறக்கூடியதுதான். நீங்கள் இழந்த மண்ணும் பெண்ணும் பொண்ணையும் பெறுவதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்பம் அந்த நூத்தி நாற்பது நாட்கள். கவலைப்படாதீர்கள். உங்களை இப்போ மூன்று பலம் தான் நான் ஜோதிடத்தில் சொல்லுவேன், அடிக்கடி சொல்லுவேன். மூன்று பலம் இருந்தால் மட்டுமே ஒருவருடைய மனிதன் வாழ்வுடைய சிறப்பு. அந்த வகையில பார்க்கும் பொழுது ரெண்டு பலம், உடல் ரீதியான பலம் இல்லை, மன ரீதியான பலம் இல்லை. கலங்கி போய்விட்டீர்கள், வெற்றி பெற முடியுமா என்று கலங்கி நீந்தி வருகின்றீர்கள். கண் முன்னால தெரியுது கலங்கரை விளக்கம், பத்து அடிதான் இருக்கு, என்ன பண்ண போறோம், பதற்றம், நிதானம் இல்லாத நிலை. கண்டிப்பாக நீங்கள் நீந்தி கரை சேர்ந்து விடுவீர்கள். இதை நான் அடிச்சு சொல்ற சோழி பிரசனத்துல நீங்கள் இழந்ததை திரும்ப பெறுவீர்கள். அதுக்கான சந்தர்ப்பம் சோழி பிரசனத்துல இந்த சனி வக்ர நிலையில கிடைக்கும். ஆனா அப்ப யாரு வேணா தெய்வ பலம் வேணுங்க. கணவன் மனைவி, அதாவது பஞ்ச பாண்டவர்கள் ஒன்றுக்கு ஐந்து கணவன் இருந்த பொழுது கூட அந்த நட்ட நடு சபையில சேலையை பிடித்து இழுக்கும் பொழுது எந்த பலம் பலம் இல்லையே, உடல் பலம் காக்கலையே, மனோபலம் காக்கலையே, தெய்வ பலம் தானே காத்தது. இது புராணமா இருக்கலாம், கதையா இருக்கலாம், கடந்து போக முடியாது இல்லையா? தெய்வ பலம் இந்த நேரத்துக்கு உங்களுக்கு வேணுங்க. அதை சொல்ல வேண்டிய என்னுடைய கடமை. அந்த வகையில பார்க்கும்பொழுது உணர்ச்சி வசப்படுவதற்கும் தவறான வார்த்தைகளை உபயோகிப்பதற்கும் சாத்தியக்கூறு உள்ளதுனால கொஞ்சம் கவனமா இருங்க. பேசுற வார்த்தையில கவனமா இருக்கணும். இல்லதுன்னா அது பூமராங்க மாதிரி உங்களையே பாதித்து விடும். அதே நேர கலத்திரகாரகன் சுக்கிரனை பொறுத்தவரை அவர் ஒருவர் உங்களுக்கு ஆதரவு. செவ்வாயோடு கூடிய கலத்திரகாரகன் சுக்கிரன் துணை இருப்பதனால குடும்பத்தில் ஒரு நிம்மதி, சந்தோஷம், பிரிந்தவர் ஒன்று கொடுக்கின்ற ஒரு அற்புதமான நிலை. ஏழரை சனி நடைபெறும் காலகட்டத்தில் ராகுவும் நிலை கொண்டுள்ளார். ராகுவை பொறுத்தவரைக்கும் யோககாரகன், சர்ப்ப கிரகமாக இருந்தாலும் கூட அந்த சர்ப்ப கிரகமான நல்ல யோகங்களை தருவார். எதிர்பாராத விபரீத ராஜ யோகங்கள் எல்லாம் தரக்கூடிய ஒரு நல்ல சந்தர்ப்பம். அதே நேரத்தில் சின்ன சின்ன விபத்துகள் வருவதற்கிறதுனால கொஞ்சம் கவனமா இருங்க. வண்டி வாகனத்துல போகும்போதோ ஒரு நிதானமா இருந்துங்க, எச்சரிக்கையா இருப்பீர்களானால் கவலைப்படவே வேண்டாம். என்னை பொறுத்தவரை மீனராசிக்கு ஒரு பொற்காலம், நற்காலம். தெய்வ பலம் மட்டும் துணையாக இருந்து விட்டாலே போதும். அந்த பன்னெண்டாம் இடமான அயன சயன போகஸ்தானம் நிம்மதி அடைந்து விடும். தடை இல்லாமல் பிரச்சனை இல்லாமல் இருக்கும். அதே நேரம் ஆரோக்கியத்தைக்காக உடலை மனசையும் வைத்துக் கொள்ளுங்கள். உங்களுக்கு களங்கம் ஏற்படுத்துவதற்கு ஆயிரம் பேர் சுற்றி நின்றாலும் கூட அதையெல்லாம் துடை தெரிந்து விட்டு வெற்றி நோக்கி நகர்வதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்பம். மீனராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, நல்ல திருமண வாழ்வு அமையும். இந்த ஏழரை சனியுடைய மத்திய பகுதியில் சிலருக்கெல்லாம் பொன்பொருள் சேர்க்கையெல்லாம் வீடு நிலம் வாங்குவதற்கான சந்தர்ப்பத்திலெல்லாம் பூர்வீக சொத்துல இருந்து வந்த பிரச்சனை தீர்வதையெல்லாம் நான் கண்டு கொண்டில்லை. கவலையே பட வேண்டாம். தெய்வ பலத்தை மட்டும் துணை எடுத்துக் கொள்ளுங்கள். இந்த நூத்தி நாற்பது நாள் அருகில் உள்ள பைரவருடைய ஆலயத்துல இந்த நூத்தி நாற்பது நாட்களுக்கு இடைப்பட்ட தேய்பிறை வளர்பிறை அஷ்டமியில ஒரு பூசணிக்காய் வாங்கி ரெண்டாக உடைத்து நடுவை குடைந்து நல்லெண்ணெய் நெய் தீபம் ஏற்றி மனமுருக வழிபாடு செய்யுங்கள். உங்களுக்கு தான் அது இல்லைன்னு இல்லைங்க. உங்க குடும்பத்துல யாராவது ஒருவருக்கு மீனராசியிலிருந்து அவருக்கு இந்த பரிகாரத்தை செய்ய தூண்டுங்கள், துணை செய்யுங்கள். அதே நேரம் பார்த்தீங்கன்னா திருத்தணிக்கு அருகே இருக்கக்கூடியதான் பாதசனீஸ்வரர் ஆலயத்துல பூமிக்கு கீழே பாதாளத்துல இருபது அடி ஆழத்துல ஒரு அற்புதமான ஒரு பைரவர் ஆலயம். இந்த பைரவர் ஆலயம்னா கால பைரவர் காசியில் இருக்கார். இந்த கால பைரவருடைய சிறப்பு கால சக்கர பைரவர். காலத்தை தன் சக்கரமாக கையிலே வைத்திருக்கிற ஒரு அற்புதம். நின்று பாருங்கள், வணங்கி பாருங்கள். அதே பூசணிக்காய் பரிகாரத்தை இவருக்கும் செய்து படிக்கட்டில் பார்த்து இறங்கி போய் செய்து ஒரு ஐம்பத்தொன்று கடியோ இல்லை ஒரு நூத்தி எட்டு கடியோ மாலை தொடுத்து இவரை வழிபடுவது மீனராசிக்கு இந்த சனி வக்ர பயிற்சியில் அற்புதம். திரும்பவும் ஒன்று சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகின்றேன். என்னை பொறுத்த வரைக்கும் நலன் நிலைதான் உங்களுக்கு எல்லாம் இருக்கு. ஆயகலை அறுபத்தி நாலு அறிவு திறமை இருந்தாலும் கூட விதி விளையாடும் பொழுது உடம்பு வியர்த்துத்தான் போகின்றது, நடுங்கித்தான் போகின்றது. இறுதி வெற்றி உங்களுக்கு தான்.
கவலைப்பட வேண்டாம். கடந்த கால கசப்புகளை ஒரு பாடமாக எடுத்துக்கொள்ளுங்கள். எதிர்காலத்தை பற்றிய பயம் வேண்டாம். நிகழ்காலம் உங்களுக்கு தெய்வ பலம் துணை இருப்பதனால இந்த சனி வக்ர பயிற்சி மீனராசிக்கு ஒரு பொற்காலம், நற்காலம் என்றே கூறுவேன்.